வணக்கம் நண்பர்களே, மறைந்து கிடக்கும் வரலாற்று உண்மைகளை உங்களிடம் கொண்டு சேர்க்கும் மறைக்கப்பட்ட வரலாறு சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பு தமிழ்நாட்டின் தெற்கு கடற்கரையில் ஒரு சாம்ராஜ்யம் எழுந்தது. அதுதான் பாண்டியர்கள். உலகம் முத்து சாம்ராஜ்யம் என்று அழைத்த பேரரசு. சங்ககால இலக்கியங்கள், மதுரை தமிழ்ச் சங்கம் இவை அனைத்தும் காப்பாற்றியவர்கள் பாண்டியர்கள். அவர்கள் தமிழையும் கவிஞர்களையும் கலாச்சாரத்தையும் உலகிற்கு பரப்பினார்கள். கொற்கை நகரம் உலக புகழ் பெற்ற முத்துச்சந்தை. இங்கிருந்து ரோமா, கிரேக்கா, எகிப்து வரை முத்துக்கள் சென்றன. இன்று கூட தமிழகத்தில் கிடைக்கும் ரோமானிய நாணயங்கள் இதற்கு சாட்சி. மலையத்வஜ பாண்டியரின் மகள் மீனாட்சி. சக்தியின் வடிவான அவள் சிவபெருமானை மணந்த கதை இன்றும் மதுரையின் மீனாட்சி சுந்தரேஸ்வரர் ஆலயம் பாண்டியர்களின் பெருமையை பேசுகிறது. பாண்டியர்கள் கட்டிய கோவில்கள், கல்வெட்டுகள், சிற்பங்கள் அவை தமிழின் வரலாற்றை கல்லில் பொறித்து வைத்திருக்கின்றன. அவர்களின் பேரரசு தமிழர்களின் பொற்காலம். ஆனால் காலம் மாறியது. சோழர் சேரர் போட்டியிலும் வெளிநாட்டு படையெடுப்பிலும் பாண்டியர்கள் பலவீனம் அடைந்தார்கள். ஆனால் அவர்களின் பெயர் தமிழர்களின் இதயத்தில் என்றும் நிலைத்தது. முத்து சாம்ராஜ்யம், சங்க இலக்கியம், மீனாட்சி புராணம் இவை அனைத்தும் பாண்டியர்களின் வாழ்ந்த சாட்சிகள். பாண்டியர் தமிழனின் பெருமை, உலகின் நினைவகம். நன்றிகள் பல.